Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
அடுத்த ராசி நம்ம பார்க்கும்போது கன்னி. இந்த கன்னி அப்படின்னு சொல்லும் போதே கன்னி கோவில் வழிபாடு தான் ஒரு சிறப்பை கொடுக்குது. கன்னிமார்கள் வழிபாடு, கன்னி கோவில் வழிபாடு, அதே மாதிரி பகவதி அம்மன் வழிபாடு. ஆஹ் இங்க இருந்த பகவதி கோ அம்மன் வழிபாடா இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியில இருக்கிற பகவதி அம்மன் வழிபாடா இருந்தாலும் சரி, ஆஹ் அம்மன் அதாவது பகவதி அம்மன் வழிபாடு வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ்லயோ இல்லை நார்மல் நாள்ல கூட நீங்க வந்து கோவிலுங்கள்ல அன்னதானம் செய்வது சிறப்பு. அது அதே மாதிரி வந்து பிறர் சாப்பிட்ட இலையை எடுப்பது. இப்ப நம்ம கோவில்ல கூட போறோம், அன்னதானங்கள் பண்றாங்க இல்லையா? ஆல்ரெடி நிறைய கோவில்கள்ல இப்ப அன்னதானம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்ப இந்த அன்னதானம் பண்ணும்போது அந்த இலை, அவங்க சாப்பிட்ட இலையை நம்ம எடுக்கிறது கூட இந்த கன்னிக்கு வந்து ஒரு சிறப்பு பரிகாரமா வருது. இந்த கன்னி கன்னி ராசிக்காரர்கள்லாம் இதை செஞ்சுட்டு உங்க வாழ்வில் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நிறைய பேருக்கு இந்த வழிபாடு சொல்லியிருக்கோம், நல்ல வெற்றியும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருக்கு. அதனால உங்களுக்கும் சொல்றேன், நீங்க எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கூட எல்லா கோவிலுமே அன்னதானங்கள் மத்தியானத்துல நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப நீங்களாவே வாண்டடா போயிட்டு நான் சர்வீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட இலையை எடுத்து போடுங்க. அது மிகப்பெரிய ஒரு பரிகாரமா உங்களுக்கு செயல்படும். இப்ப நாம கொடுத்துட்டு இருந்த இந்த பரிகாரங்கள்லாம் ஏதாச்சும் உங்களால முடிஞ்ச பரிகாரம் பண்ணி உங்க செல்வ நிலையை உயர நீங்க இதெல்லாம் பயன்படுத்தலாம்.